வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இருக்கிறது பரங்கிப்பேட்டை மீன் மார்க்கெட்டில். இங்கே பார்த்தீங்கன்னா சூற வரத்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எந்த ஊருமே வேலைக்கு போகல, சின்னூர் மட்டும்தான் போயிருக்காங்க. அப்புறம் பக்கத்தில் கடலூர் போட்டு வந்திருக்கு. அவங்களுக்கு மீன் இன்னைக்கு நிறைய கிடச்சிருக்கு. என்ன ரேட்டு போகுது, என்ன இதுன்னு இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிற மீன் கேரை. இதோ பாருங்க, இதுதான் அந்த மீன். இதோட ரேட்டு இன்னைக்கு ஒரு கிலோ முந்நூற்றி இருபது ரூபா. ஆனால் வந்து இதை பொரிக்கலாம், சுக்கா வைக்கலாம், மசோய் பண்ணலாம், குழம்பு வைக்கலாம், எது செஞ்சாலும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு,
பரங்கிப்பேட்டை மார்க்கெட்டில் நிறையா வந்திருக்கு. தேவை உள்ளவங்க வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி ஒம்பது,
ஓகே சுபாஷ், அது வரலையும் லைவ்ல இருந்து அடுத்தடுத்த மீன்களையும் பார்க்கலாம். அடுத்தடுத்த மீன்களை பாருங்கள். ஏலம் விட்டுட்ருக்கு, ஏலம் விட்டுட்ருக்காங்க இவங்க. ஏலக்காரம்மா எவ்வளோம்மா ஓடுதே? எவ்வளோ ஓடுதே?
ஐம்பத்தி ஒம்பது.
நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா ஓடுது வரிசூரை. ஆ, போட்டு வந்திருக்கு. போட்டுக்கு தொழிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க.
ஐம்பத்தொம்பது ரூபா வருது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையா.
ஆமாம், இவங்க எல்லாம் மீன் எடுக்கிறவங்க தான் இங்கே நிற்கிறவங்க பூரா. ம்,
எல்லாரும் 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 வளைச்சு வளைச்சு எடுங்க.
ஆமாங்க. அவர் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாரு. அந்த ஆமாம், தொழிலுக்கு போயிட்டு வந்தவங்க நிற்கிறாங்க.
பர்ச்சேஸ் மேன்
ஓனர் இருக்காங்க. தொழிலுக்கு போயிட்டு வரவங்க போட்டு ஓனர் எல்லாம் நிற்கிறாங்க.
இவங்கெல்லாம் வட்டி பில்லு விடுறவங்க. என்ன எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒரு கம்பெனிக்காரர் இருக்காரு, இந்த ஒரு கம்பெனிக்காரர் இருக்காரு.
அதில் ஒன்றும் இல்லைப்பா, நாங்கள் சும்மா தான்
எவ்வளவு நாளும் எடுக்கிறது தான்.
ராஜாண்ணா
ஏன் டீயா வேணும் உனக்கு? எடுத்து ரெண்டுக்கா விட்டு அனுப்பி எல்லாம் கேட்குது.
மீன் வேணும், மீன் பேசுங்க. எல்லாம் என்ன கேட்குறாங்க?
நீ என்ன ஏலம் விட்டு கிடக்குற, மீன் விட்டு கிடக்குன்னு கேட்குற மொழியாத்தா?
ஏலம் விட்டா அப்புறம் ஏலம் தான் விடணும்.
ஏலம் விடாம எதுக்கு எடுக்கிறாங்க?
எடுக்கிற வீடியோ அப்படியே அங்கே அனுப்புங்க முதல்ல இருக்க. அப்படியே இதை எடுத்து போடுறது தான்.
பாட்டு கேட்குது. என்ன காதல் மீன் பாறையெல்லாம் ஏலம் விட்டுட்டு இருக்குது.
ஆ
யூடியூப் சேனல் பேர் என்ன?
ஏய் நெட்டப்படி.
நான் பிடிக்கிறேன்.
இந்த வாரம் வாரம்.
ஆனா என் முகத்தை எப்படி காட்டணும் அப்படியா?
வியாபாரி நேத்திய மாதிரி புடிவாதமா
இல்லை, உங்க உங்க முகத்தை காட்டணுமா?
எவன் தரு?
எதா இருந்தாலும் கரெக்டா இருக்கணும்.
அது முடக்கு முடக்குன்னு குடிச்சது.
மூணு டோர் கொஞ்சம்.
இரநூறுவாய்க்கு கேட்டு நூத்தி ஐம்பது ரூபா பில் வாங்க முடியாது. நான் விடுறேன் இரநூறு.
நீ தனித்தனி ஏலமா? ஏலம் முடிஞ்சுச்சு பெரியமா.
முடிஞ்சிருச்சா?
இந்த கேரை விட்டாச்சா?
இந்த கேரே விடல.
இது
அளவுக்கு போல கால் ஏன்னா அப்புறம் காலையிலே அளவுக்கு வந்து அப்புறம் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஏந்தி மாதிரியா?
பரலா இருக்கு நம்மகிட்ட. பரலா இருந்தா அது கூட எடுத்து போட்டுடா. அது அது கூட எடுத்து போட்டு. முப்பது யாரு வரணும்னு சொல்லியிருக்காங்க?
மாமா இங்க அமர மாமா இங்க நிமிந்து பாரு, வீடியோ எடுக்கிறாரு அண்ணன் பாரு. வளையாக எண்டோட உடைக்கிறவர் இவர் தான், பாத்துக்குங்க.
ம் ரெண்டா?
சின்னதா ரெண்டுனா எப்படி? சின்னதா ரெண்டுனா எப்படி? அது தெரியும்ல, ஒரு ஒரு கிலோ வருமா? ஒன்று எதுக்கு சம்பந்தம் இல்லாம போகணும்.
ஹலோ, அவருக்கு அதை இப்போ அடிக்கிறேன் இரு. அவர் வந்துட்டு கூப்பிட்றேன். அது வீட்டுக்கு வந்துட்டு நான் மீன் விற்றுட்ருக்கேன், விற்றுட்டு கூப்பிட்றேன். அதான் நான் ரத்த சூறு தான் சின்ன சின்னதாக பிடிக்கிறாங்களே.
அது வேலை ஓடும்.
ஆமாம். ம் அண்ணா தக்காளி நெட்டு இருந்தால் உனக்கு கூடண்ணா. ஏண்ணா தக்காளி நெட்டு அது வேணுமே.
தக்காளி நெட்டு அங்கே இருக்கு, நான் எடுத்து வரணும். வாங்கிக்கலாமே. என்னப்பா அதான் சூரத் இருக்கு, தக்காளி தக்காளி
வட்டாலே வச்சுக்கோமா இல்லைண்ணா?
கிலோ போட்டு அறுபது கிலோ வச்சு வச்சு வச்சு
சுருவாலை வச்சு
இதோட இது இந்த கேப்பில்
அந்த கேப்பில் சுருவானா?
அவ்வளோதான். வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கலாம்.
அறுபது கிலோ போடு கரெக்டா.
எல்லாம் வீடியோ தானே?
எல்லாம் வீடியோ.
மாடல் நெட்டுன்னு சொல்லுங்க கேட்டா. ஏய் மூணு கிலோ நெட்டு எடுத்துருவா.
சீலா என்ன விலை?
தக்காளி நெட்டு எடுத்து சொல்லு சம்பத்தை.
வாய முடிச்ச இரநூத்தி பத்து.
பத்தா
பதினஞ்சு இருபது
பதினஞ்சு இருபது இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது. கரெக்ட்னா கரெக்டா.
கரெக்ட்னா கரெக்டு.
முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு.
ஆப்போசிட் பார்ட்டி மனசு தெரியும் பாரு. ஆப்போசிட் பார்ட்டியும் வீடியோ எடுக்கணும்ல.
முன்னூறு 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 முன்னூத்தி ஒன்று
ம்
முன்னூத்தி மூணு
முன்னூத்தி மூணு முன்னூத்தி அஞ்சு முன்னூத்தி அஞ்சு முன்னூத்தி முன்னூத்தி அஞ்சு முன்னூத்தி ஏழு முன்னூத்தி ஏழு.
ஏழு ஏழு
ஏன்னா அது ஆறுன்னு சொல்லிட்டா பெரியமாவுக்கு குழப்பம் வராதுல்ல. நீங்க ஏழுன்னு சொன்னதுனால தானே அவங்க குழம்புறாங்க.
முன்னூத்தி ஏழு முன்னூத்தி ஏழு.
ஆ.
ஒரு
<laughs>
ஆம். சின்னவான்ற வெயிட்டிங்கில் இருக்காரு. எட்டு ரூபா.
எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினஞ்சு.
பத்து, பன்னெண்டு, பதினாலு, வெயிட்டிங் இப்போதான்.
ம் சரி, முன்னூற்றி பதினஞ்சு பில்லு. முன்னூற்றி பதினஞ்சு, முன்னூற்றி பதினஞ்சு,
எங்கே இருக்காரு அவரு? ஃப்ரெண்ட்ஸ், இவர் வந்து நம்மளை எல்லாரும் ஏமாத்திட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து கேட்கும்போது இரநூத்தம்பது ரூபா ரேட்டுன்னு சொன்னார். இப்போ முந்நூற்றி பதினஞ்சு ரூபா ஏலம் ஓடிட்டு இருக்கு. நல்லா பார்த்துங்க, இவர் தூக்கி வச்சிருந்த மீன் முந்நூற்றி பதினஞ்சு ரூபா இப்போ ஏலம் ஓடிட்டு இருக்கு.
முன்னூற்றி பதினஞ்சு,
பதினாறு,
ஆ
முன்னூற்றி பதினாறு, முன்னூற்றி பதினேழு, முன்னூற்றி பதினெட்டு, முன்னூற்றி இருபது, முன்னூற்றி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு,
பதினெட்டு, ஒன்று, மூணு,
கரெக்டான ரேட் நான் தான் சொல்லியிருக்கேன் போல.
இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு,
முந்நூற்றி முப்பது ரூபா வந்த உடனே சொன்னேன்.
ஏழு.
ஏழு வந்துருச்சு.
இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, முன்னூற்றி இருபத்தி ஏழு, முன்னூற்றி இருபத்தி ஏழு, முன்னூற்றி இருபத்தி ஏழு, முன்னூற்றி இருபத்தி ஏழு.
நான் தான் சொன்னேன் வந்ததும்.
ஏன்னா
சொல்லித்தான் சங்கமம் மறைச்சிருக்கு. ஆ ஒரு ரூபா இருந்தாலும் நான் வாங்க மாட்டேன்.
ஐம்பது கிலோ வராதுண்ணா. இது ஒரு மூணு பாஞ்சு, இது இருபத்தஞ்சி கிலோ வரும்ண்ணா.
இருபத்தி ஏழு, முன்னூத்தி இருபத்தி ஏழு. யாருக்கு விலை இருக்கு?
இருபத்தேழு ரூபா.
இருபத்தி ஏழு, ஒதாயிரம் ஏழு, ரெண்டாயிரம் ஏழு, விலை இருக்கா ஏழு, ஏழு இருக்கா ஏழு, முன்னூத்தி இருபத்தி ஏழு. பிள்ளை எடுத்துல எடையை போட்டு.
ம்
கேரையும் போடு.
இப்போ அவங்க வாங்கிட்டு வந்த சூறையெல்லாம் ஐஸ் போட்டுட்ருக்காங்க. இந்த சூறை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவங்க இப்போ ஐஸ் வைக்கிறது ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு அப்படியே சேஃப்டியாக இருக்கும். அவங்க எவ்வளோ அழகாக அடுக்குறாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு அதோட தன்மை மாறாது ஃப்ரெண்ட்ஸ். முள்ளே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீனில். நடுமுள் மட்டும்தான், ஃபுல்லாக வெறும் கரு மட் கறி மட்டும்தான் இருக்கும். கறினா சாதாரண கறி இல்லை, ஒரு எப்படி சொல்கிறது, பீஃப் மாதிரி இருக்கும். பீஃபோட லெக்கு மாதிரி இருக்கும். அதுவும் அவ்வளோ சதையாக இருக்கும். ஹை ப்ரோட்டீன் மீன் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த மீன் பெரும்பாலும் விலை கம்மியாக இருக்கிறதுனால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா ரத்தம் அதிகமாக வரும். அதனால் எனக்கெல்லாம் இந்த மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ மார்க்கெட் போனாலுமே இந்த மீன் ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவேன். புட்டு வச்சு சாப்பிட்லாம், பொரிச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் குழம்பும் இப்போ வந்து ஒரு மட்டன் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சுக்கா வைக்கலாம். இந்த மீனில் என்ன வேணாலும் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பஜ்ஜி போடலாம், எல்லாமே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பரங்கிப்பேட்டை மார்க்கெட்டு வந்தாக்கா இந்த மீன் வாங்கிட்டு போய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கும். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்கள் வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மீன்.
நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். உங்களுக்கு எந்த மீன் தேவைனாலும் பிறகு பிறகு வந்து நம்ம வாங்கிக்கலாம்.